முருகனுக்கு ஏ காவடி எடுக்கிறாங்கன்னு தெரியுமா அகஸ்திய முனிவரோட சீடரா இருந்தவன் இடம்பன் பலசாலியான அவ எவ்வளவு பெரிய வெயிட்டா இருந்தாலும் வழிபாட்டுக்காக கைலை மலைக்கு போய் சிவன் சக்தியோட சொரூபமா இருக்கிற சிவகிரி சக்தி மலைகளை ஒரு பெரிய மூங்கில் குச்சியோட ரெண்டு பக்கத்திலையும் கட்டி துலாபாரம் போல தன்னோட தோல்ல தூக்கிட்டு வந்தான் தாம் பெரிய பலசாலி அப்படிங்கிற கர்வம் அவனுக்கு கைலை மயில இருக்கிற முருக பெருமான் அவனுக்கு பாடம் புகட்ட நினைச்சாரு இடும்பன் முருகனோட திருவிளையாட்டால பாதை தெரியாம தடுமாற ஒரு சின்ன பையன் வேஷத்துல முருகன் வந்து இடும்பனுக்கு வழிகாட்டினாரு திருவாவினன் குடி கிட்ட வந்தப்போ சிறுவனா இருந்த முருக பெருமான் இடும் இடம்பனும் சரின்னு அவன் இறக்கி வைக்கிறான் மறுபடியும் காவடியை தூக்க முயற்சி பண்ணா அவனால அசைக்க கூட முடியல ஏன்னு பார்த்தா சிவகிரி மலை உச்சியில அந்த சிறுவன் கோவனத்தோட கையில ஒரு கம்ப புடிச்சிட்டு நிக்கிறத பாக்குறான் பயங்கர கோவத்தோட இடும்பன் அந்த சின்ன பையனை பார்த்து மலையில இருந்து இறங்குன்னு சொல்ல அந்த பையனும் இந்த மலை எனக்கே சொந்த கோவத்துல இடும்பன் அந்த சின்ன பையன் அடிக்க போக சின்ன பையன் உருவத்துல இருந்த பகவான் முருகன் தள்ள இடும்பன கீழே விழுந்து மயங்கிடுறான் அகஸ்திய முனிவரும் இடும்பனோட மனைவியும் முருகன் கிட்ட மன்னிப்பு கேட்க முருகப்பெருமான் இடும்பனை மன்னிச்சு தன்னோட காவல் தெய்வமா மாத்திக்கிறாரு இடும்பன் ரெண்டு மலைகளை தூக்கின அந்த நிகழ்வை நினைவுபடுத்தும் விதமாதான் மனிதர்கள் முருகப்பெருமானுக்கு காவிரி தூக்குற பழக்கத்தை கொண்டு வந்தாங்க